பொங்கல் பண்டிகை அன்று வெளியாகும் என மிகவும் எதிர்பார்த்த அஜித் அவர்களின் விடாமுயற்சி திரைப்படம் தவிர்க்க முடியாத காரணங்களால் படத்தை வெளியிட முடியவில்லை என்று தயாரிப்பு நிறுவனம் கூறியிருந்தது. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறார். இப்படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்கிறது. அஜித் அவர்களுடன் அர்ஜுன், ஆரவ், த்ரிஷா, நிகில் நாயர், ரெஜினா கெசாண்ட்ரா மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த நிலையில விடாமுயற்சி திரைப்படம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வெளியாக உள்ளதாகவும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தகவல் வந்துள்ளது. அதாவது வருகிற இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினத்தை முன்னிட்டு இப்படம் வெளியாகலாம் என்று அனைத்து ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் சமீபத்திய ஒரு பேட்டியில் விடாமுயற்சியின் கதை குறித்து சொல்ல முடியுமா என இயக்குனர் மகிழ் திருமேனியிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு மனிதனோட சோர்வடையாத முயற்சி தான் இப்படம். அஜித்தின் கேரக்டருக்கு இந்த படத்தில் சில லேயர்ஸ் இருக்குது. படத்தின் மைய கதையுடன் உறவுகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் இருக்குது. எல்லாத்தையும் ஒரு சேர காப்பாற்றுறதுக்கு ஒரு மனிதன் நடத்தக்கூடிய பிரயத்னம் தான் இந்த கதை என்று அவர் கூறியுள்ளார். மேலும் இது போல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.